السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وآله وصحبه أجمعين. அல்லாஹ்வின் அளப்பெரும் கருணையின் காரணமாக குர்ஆனை கொண்டு ரமலானுக்கு தயாராகுவோம் என்கின்ற இந்த வகுப்பில் இன்றைய தினத்தில் நாம் முக்கால் ஜுசுவை நிறைவு செய்ய தயாராக இருக்கின்றோம். முன்பதாகவே அம்ம ஜுசுவை முழுமையாக பரிபூர்ணம் செய்து இன்று தபாரக்கல்லதி ஜுசுவினுடைய முக்கால் ஜுசுவை நாம் இன்று பரிபூர்ணப்படுத்த தயார் நிலையில் இருக்கின்றோம். இதுவரையிலும் நாம் மனனம் செய்த அனைத்து இறைவசனங்களையும் அல்லாஹ் நமது சிந்தனையிலும் உள்ளத்திலும் மறக்காது பாதுகாத்து அருள் புரிவதோடு, இனி மனனம் செய்ய இருக்கின்ற இறை வசனங்களை நமது மனதிற்கும் நாவிற்கும் அல்லாஹ் இலகுவாக்கி தந்தருள் புரிவானாக. இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடிய சூரா என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சூரா. இந்த உம்மத்திற்கு எண்ணிலடங்காத படிப்பினைகளை சொல்லித்தரக்கூடிய ஒரு சூரா. குறிப்பாக குறிப்பிட்ட ஒரு நரகத்தை பற்றி பேசக்கூடிய சூறாவாக இந்த சூரா அமையப்பெறுகிறது. முடிந்தால் இந்த சூறாவில் உள்ள முக்கியமான சில வசனங்களை, நம் வாழ்விற்கு அவசியம் எடுத்து நடக்க வேண்டிய சில விஷயங்களை நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்ல முயற்சிக்கின்றேன். இன்றைய புதிய பாடம் என்பது சூரத்துல் முத்தஸ்ஸிராக இருக்கிறது. இந்த சூரா அல் முத்தஸ்ஸிர் என்பது மக்காவில் அருளப்பட்ட ஒரு சூறாவாக அமையப்பெறுகிறது. இந்த சூறாவில் 56 வசனங்கள் இடம்பெற்றிருக்கிறது. இந்த 56 வசனங்களை தான் இன்றைய பாடமாக நாம் எடுத்துக்கொள்ளப் போகின்றோம். இதில் எல்லா வசனங்களும் மிக மிக சிறிய சிறிய வசனங்களாகவே இருக்கிறது. எதுவுமே ரொம்ப பெரிய வசனம் அப்படிங்கிறத சொல்ல முடியாது. ஒன்று ரெண்டு கொஞ்சம் பெருசாக என்ன செய்யலாம், வரலாம். மற்ற எல்லா வசனங்களுமே ரொம்ப சுருங்கிய வசனங்கள். மனனம் செய்வதற்கு மிக மிக இலகுவான ஒரு சூரா என்றால் அது சூரத்துல் முத்தசிராகத்தான் இருக்கும். ஏன்னா வசனங்கள் என்பது ரொம்ப ஒரு சிறிய வசனமாகத்தான் இருக்கும். நீங்கள் ஈஸியான முறையில் இதை மனப்பாடம் செய்து கொள்ளலாம். பழைய பாடம் என்னென்ன கணக்கில் யார் கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிறது தெரியலை. நிறைய மாணவர்கள் பாடத்தை கொடுக்காமல் இருக்கிறீங்க, நிறைய பேர் மௌனமாகவே இருக்கிறீங்க. ஒரு சில மாணவர்கள் தொடர்ந்து பாடத்தை கொடுத்து கொண்டு வர்றீங்க. பழைய பாடம் நீங்கள் என்ன அமைப்பில் எவ்வளோ தூரம் கொடுத்துருக்கீங்களோ அதை கணக்கில் வைத்து உங்களுடைய பழைய பாடங்களை நீங்கள் அமைத்து கொள்ளுங்கள். உங்களுடைய சபக் பாடங்களையும் நீங்கள் அமைத்து கொள்ளுங்கள். ஏன்னா ஒரு 3 நாள் வகுப்பு நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா அந்த 3 நாளுக்குள்ளே யாருமே அதை கொடுக்கறது இல்லை. 5 நாள் ஆக்குறீங்க, ஒரு வாரம் ஆக்குறீங்க, 4 நாள் ஆக்குறீங்க. அதனால் வந்து அதில் பழைய பாடங்களை வந்து நம்ம சொன்னால் அது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்திடும். இப்போ பழைய பாடம் என்ன அமைப்பில் நீங்கள் கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் இல்லையா? அந்த அமைப்பில் அந்த வரிசை பிரகாரமே நீங்கள் என்ன செய்யுங்க, பழைய பாடங்களை தொடர்ந்து கொடுங்க. புதிய பாடத்தையும் இன்ஷா அல்லாஹ் கொடுத்து வாருங்கள். இந்த சூரத்துல் முத்தசிரில் முதல்ல ஒரு 7 விஷயங்களை வந்து 7 வசனத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா பிரத்யேகமான ஒரு உபதேசத்தை கொடுக்குறான். அது நமக்கு ரொம்ப முக்கியமாக தேவைப்படக்கூடிய, அவசியம் தேவைப்படக்கூடிய, நம் வாழ்க்கையில் எடுத்து நடக்க வேண்டிய உபதேசமாக அது அமையப்பெறுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பார்த்து அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் நாம் தெரிந்து கொள்வோம். இந்த வசனங்களில் இடையில இடையில முக்கிய செய்திகள் வரும்போது இன்ஷா அல்லாஹ் நான் அதை உங்களுக்கு தெளிவுபடுத்தவும் முயற்சிக்கின்றேன். பாடங்களை தொடர்ந்து பார்த்து வாருங்கள். நமது அடிப்படை குர்ஆன் வகுப்பில் இணைய விரும்பக்கூடியவர்கள், ஆலிம் ஆலிமா வகுப்பில் இணைய விரும்பக்கூடியவர்கள், குர்ஆன் பார்த்து சரளமாக ஓதக்கூடிய வகுப்பில் இணைய விரும்பக்கூடியவர்கள், குர்ஆன் மனன வகுப்பிலே இணைய விரும்பக்கூடியவர்கள் கீழே கொடுக்கப்படுகின்ற அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு தாராளமாக நீங்கள் வகுப்பில் இணைந்து கொள்ளலாம். வாருங்கள், பாடத்திற்குள் செல்வோம். أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل ربي زدني علما. قل ربي زدني علما. قل ربي زدني علما وارزقني فهما. ربي يسر ولا تعسر، تمم بالخير برحمتك يا أرحم الراحمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي.
பாருங்க. யா அய்யுஹல் முத்தஸ்ஸிர் கும் ஃபஅன்ஸிர் கும் ஃபஅன்ஸிர் யா அய்யுஹல் முத்தஸ்ஸிர். இது ஒரு வசனம். எவ்வளோ சின்னதாக இருக்குது பார்த்தீங்களா? யா அய்யுஹல் முத்தஸ்ஸிர் யா அய்யுஹல் முத்தஸ்ஸிர் கும் ஃபஅன்ஸிர் கும் ஃபஅன்ஸிர் கும் ஃபஅன்ஸிர். இது ரெண்டாவது வசனம். எல்லாமே சின்ன சின்னதாக தான் இருக்கும். வரப்பக ஃபகப்பிர் வரப்பக ஃபகப்பிர் வரப்பக ஃபகப்பிர். இது மூணாவது வசனம். வசியாபக ஃபதஹிர் வசியாபக ஃபதஹிர் வசியாபக ஃபதஹிர். இது நாலாவது வசனம். வர்ருஸ்ஜ ஃபஹ்ஜுர் வர்ருஜிஸ ஃபஹ்ஜுர் வர்ருஸ்ஜ ஃபஹ்ஜுர் வலா தம்னுன் தஸ்தக்பிர் வலா தம்னுன் தஸ்தக்ஸிர் வலா தம்னுன் தஸ்தக்ஸிர் வலிரப்பிக ஃபஸ்பிர் வலிரப்பிக ஃபஸ்பிர் வலிரப்பிக ஃபஸ்பிர். 7 வசனங்கள் முடிஞ்சிருச்சு. ரொம்ப சின்ன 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 வசனங்கள் தான். ரொம்ப இலகுவாக நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கலாம். இந்த 7 வசனங்கள் நம்ம ரொம்ப முக்கியமாக நம்ம வாழ்க்கையில் கவனத்தில் வைக்க வேண்டிய விஷயங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், யா அய்யுஹல் முத்தஸ்ஸிர், போர்வை போர்த்தியவரே. முதல்ல சூரா முஸ்ஸமில் மனப்பாடம் பண்ணோம் இல்லையா, இதுக்கு முந்தின சூரா, அதுலேயும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள அல்லாஹ் தஆலா யா அய்யுஹல் முஸ்ஸம்மில் அப்படின்ட்டு அல்லாஹ் தஆலா அழைப்பா. இந்த இடத்துல யா அய்யுஹல் முத்தஸ்ஸிர், போர்வை போர்த்தியவரே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள அல்லாஹ் பேர் சொல்லாமல் நபி அவர்களை கண்ணியத்தோடு என்ன செய்கிறான், அல்லாஹ் தஆலா அழைக்கிறான். அழைத்து என்ன தெரியுமா சொல்கிறான்? கும் ஃபஅன்சிர், கும் நீங்கள் எழுந்திருங்கள், ஃபஅன்சிர் மக்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யுங்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், நபியே நாயகமே, நீங்கள் வஹியை கண்டு, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கண்டு உங்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த புதிய மாற்றங்களை கண்டு நீங்கள் உங்கள் வாழ்வில் நீங்கள் சோர்ந்து விடாமல் கும், எழுந்திருங்கள். இவ்வளோ அற்புதமான வார்த்தை பாருங்க. இந்த வார்த்தைக்கு பின்னாடி ஒரு வரலாறே இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பார்த்த அந்த அதிர்ச்சியில், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கட்டி அணைச்ச அந்த தாக்கத்தினுடைய வெளிப்பாடின் காரணமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மிகுந்த ஒரு அச்சத்திற்கு உள்ளாக்கப்பட்டார்கள். எந்த அளவுக்குன்னா, ஹதீஜா நாயகிட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பேசும்போது சொல்றாங்க, புகாரியில பதிவு செய்யப்படுகிறது, அம்மா ஹதீஜா, எனக்கு ஏதோ ஒன்று நடக்கப் போகிறது என்று நான் அச்சப்படுகின்றேன். அதாவது நான் எதையோ ஒன்றை பார்க்கக்கூடாததை பார்த்துட்டேன், இதனால் எனக்கு காய்ச்சல் ஏற்பட்டுருச்சு, இந்த காய்ச்சல்னால எனக்கு வேற விபரீதங்கள் எதுவும் ஏற்பட்டுருமோ நான் பயப்படுறேன் அப்படிங்கிற ஒரு மனவேதனையோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருந்தாங்க. அந்த நேரத்தில் தான் அல்லாஹ் சொன்னா, கும், நீங்கள் எழுந்திருங்கள். வாழ்க்கையில சில நேரங்களில் சில திருப்பு முனைகள் நாம் எதிர்பார்க்காம அமைஞ்சிரும். நாம் ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து இருந்திருப்போம், நாம் எதிர்பார்த்தது நமக்கு நடக்காம போனால் கூட பிரச்சனை இல்லை. ஆனால் நம்ம எதிர்பார்க்காத ஒன்று நம்ம வாழ்க்கையில் நடக்கும்போது நாம் அப்படியே கொஞ்சம் சோர்வடைந்துருவோம், அப்படியே ஒரு இடத்துல முடங்கி உட்காந்துருவோம், அடுத்து என்ன செய்ய போறோங்கிறத தெரியாத ஒரு நிலைக்கு நாம் தள்ளப்பட்டுருவோம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருந்தாங்க. அப்பந்தான் அல்லாஹ் சொன்னா, கும், எழுந்துருங்க. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை நாயகமே. இனிதான் உங்கள் வாழ்க்கையில நீங்க எண்ணிலடங்காத சிரமங்களையும் எண்ணிலடங்காத வரலாற்று சாதனைகளை நீங்க படைக்க போறீங்க. கும், எழுந்துருங்க. ஃபஅன்சிர், மக்களுக்கு நீங்கள் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யுங்க. அவங்க செய்யக்கூடிய பாவங்களை, அவங்க செய்யக்கூடிய தவறுகளை, அவர்கள் என்ன விஷயங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள் அந்த விஷயங்களிலிருந்து அவர்களுக்கு நீங்கள் அச்சமூட்டுங்க. அவங்க செய்கிறது தவறு அப்படிங்கிறத நீங்க தெரியப்படுத்துங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்கள்கிட்ட அல்லாஹ் தஆலா சொன்னான். நாம் நம்ம குடும்பத்தில் நடக்கக்கூடிய தவறுகளை கண்டிக்கணும். மனைவி தவறு செய்யலாம், கணவன் தவறு செய்யலாம், பிள்ளைகள் தவறு செய்யலாம், பெற்றோர்கள் தவறு செய்யலாம், உற்றார் உறவினர்கள் தவறு செய்யலாம், உடன் பிறந்தார்கள் தவறு செய்யலாம். இந்த தவறையெல்லாம் இன்றைக்கி நாம் என்ன செய்கிறோம்னா கண்டும் கண்டுக்காமல் விட்டுடுறோம். அது அவங்க பண்ணால் நமக்கு என்ன, அவங்க கபருக்கு அவங்க பதில் சொல்லிக்குவாங்க, நம்ம கபருக்கு நம்ம பதில் சொல்ல போகிறோம், இதில் என்ன இருக்குது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இல்லை சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஅயத்திஹி. நீங்கள் ஒவ்வொருவர்களும் பொறுப்புதாரிகள். உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பொறுப்பை பற்றி நாளை மறுமை நாளில் அல்லாஹ் கண்டிப்பாக கேள்விகளை எழுப்பியே தீர்வான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனால் நம்ம குடும்பங்கள் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை நாம் கண்டும் கண்டுக்காமல் விடுறதுங்கிறது மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனம், அது மிகப்பெரிய ஒரு கோழைத்தனமும் கூட.
மூணு மனிதர்களை நாளை மறுமை நாளில் அல்லாஹ் ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டான். அதில் ஒரு நபர் யார் தெரியுமா? குடும்பத்தில் நடக்கும் தவறுகளை பார்த்தும் பார்க்காதபடி நடப்பவர். இன்னைக்கு எல்லா குடும்பங்கள்லையும் எல்லா பெற்றோர்களும் இந்த ஒரு நிலையில்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். என்ன பண்ணால் நமக்கு என்ன, நமக்கு தர வேண்டிய பொருளாதாரத்தை சரியாக தரானா அதோடு நிப்பாட்டிக்குவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இன்னைக்கு இருக்கிறோம். இதனுடைய விளைவு இன்னைக்கு இளைஞர்களுடைய எதிர்காலமே சீரழிவுக்கு உள்ளாக்கப்படுகிறது. அப்போ மக்கள் தவறு செய்தால் நீங்கள் அந்த தவறை அறிந்து கொண்டால் பன்சிர், நீங்கள் என்ன செய்யுங்க, அச்சமூட்டி அவர்களுக்கு நீங்க எச்சரிக்கை செய்யுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காமிக்கின்றான். அடுத்து அல்லாஹ் சொல்றான் பாருங்க, வரப்பக ஃபகப்பிர், உங்களுடைய இறைவனை நீங்கள் தூய்மைப்படுத்துங்கள், உங்களுடைய இறைவனை நீங்கள் பெருமைப்படுத்துங்கள். நாயகமே, உங்களுக்கு ஏன் வாழ்க்கையில சிரமங்கள் வந்ததுன்னு சொன்னா நீங்க இறைவனை மறந்துடுறீங்க. அல்லாஹ் உங்களுக்கு அந்த சிரமத்துல இருந்து வெளியே வர்றதுக்கான எல்லா சூழலையும் ஏற்படுத்தி கொடுக்கானே, அதனால உங்களுடைய இறைவனை நீங்க என்ன செய்யுங்க, பெருமைப்படுத்துங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். எல்லா நேரங்கள்லையும் நாம் அல்லாஹ்வை பெருமைப்படுத்தக்கூடியவர்களாக, அல்லாஹ்வை புகழக்கூடியவர்களாக, அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்களாக நாம் இருக்கணும். அல்லாஹ்வை பெருமைப்படுத்துங்கன்னு சொன்னா என்னங்க, அல்லாஹ் பெருமை கொள்ளும் விதத்தில் நாம் நடந்து கொள்வது, அல்லாஹ் நம்மை கொண்டு பெருமை கொள்ளும் விதத்தில் நாம் நடந்து கொள்வது, இதெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா ரொம்ப முக்கியமாக சொல்லி காமிச்சான். அடுத்து அல்லாஹ் சொன்னா வசியாபக ஃபதஹிர், உங்களுடைய ஆடையை நீங்கள் தூய்மையாக்கி கொள்ளுங்கள், உங்களுடைய ஆடையை நீங்க தூய்மையாக்கி கொள்ளுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு உடல்நிலை சரியில்லாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறாங்க. அந்த நேரங்களில் ஆடைகள் அழுக்கானதாகவும், ஏன்னா ரசூலுல்லாஹ் ஹிரா குகையில இருந்து வந்தாங்க. உடனே அல்லாஹ் தஆலா சொன்னா, உங்களுடைய ஆடைகளை நீங்கள் என்ன செய்து கொள்ளுங்கள், தூய்மையாக்கி கொள்ளுங்கள். வர்ருஸ்ஜ ஃபஹ்ஜுர், நீங்க அசுத்தத்தை அறவே வெறுத்து ஒதுக்கி விடுங்கள். வலா தம்னுன் தஸ்தக்சிர், பிறருக்கு உதவி செய்யும் போது அவர் நமக்கு அதைவிட அதிகமாக உதவி செய்வார் என்கின்ற எதிர்பார்ப்பில் யாருக்கும் உதவி செய்யாதீர்கள். வலி ரப்பிக ஃபஸ்பிர், உங்களுடைய இறைவனுக்காக எல்லா விஷயத்திலும் நீங்கள் பொறுமையாக இருங்கள். இதெல்லாம் நான் ரொம்ப நேரம் சொன்னால் பாடத்தை நடத்த முடியாது. அவ்வளோ விஷயங்கள் அல்லாஹ் தஆலா என்ன செய்றான், சொல்லி காமிக்கிறான். இதில் முக்கியமாக வலி ரப்பிக ஃபஸ்பிர், அல்லாஹ்வுக்காக வேண்டி எல்லாத்துலேயும் பொறுமையாக இருங்க. குறிப்பாக குடும்ப விஷயங்களில், தாய் தந்தையோடு நடந்து கொள்ளக்கூடிய விஷயங்களில், உடன்பிறப்புகளோடு நடந்து கொள்ளக்கூடிய விஷயங்களில் அவர்கள் வார்த்தைகளை முன்ன பின்ன உபயோகம் செய்தாலும் கூட நாம் அல்லாஹ் ரசூலுக்காக பொறுமையாக இருந்து கொள்ளணும். பெற்றோர்களிடத்தில் இன்றைக்கு பொறுமையாக நடந்து கொள்ளக்கூடிய பிள்ளைகளின் எண்ணிக்கை குறைந்து கொண்டே இருக்கிறது. பெற்றோர்களை அவமரியாதைக்கு உள்ளாக்கக்கூடிய பிள்ளைகளுடைய எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே இருக்கிறது. பிள்ளைகளை கண்டு பெற்றோர்கள் பயப்படும் காலம் வந்துவிட்டது. பெற்றோர்களை கண்டு பிள்ளைகள் பயப்படக்கூடிய காலங்கள் மலையேறி போனது. பிள்ளைகளை கண்டு இன்னைக்கு பெற்றோர்கள் நடுங்கக்கூடிய ஒரு சூழலை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இறைவனுக்காக பெற்றோர்களிடத்தில் நீங்க பொறுமையாக நடந்து கொள்ளுங்க. பெற்றோர்கள் உங்களை ஏசினாலும் பேசினாலும் உங்களை அவர்கள் இழிவுபடுத்தினாலும் இறைவனுக்காக நீங்க அவங்களோட பொறுமையாக நடந்து கொள்ளுங்க. எல்லா காரியங்களிலையும் இறைவனுக்காக நீங்க பொறுமையாக இருக்க வேண்டும். சரி, இன்ஷா அல்லாஹ் அப்படி போக போக ஒரு சில விஷயங்களை நாம் இதில் தெளிவுபடுத்துவோம். குர்ஆன் ஆயத்தை பாருங்க. فإذا نقر في الناقور فإذا نقر في الناقور. எட்டாவது ஆயத்து. فإذا نقر في الناقور فذلك يومئذ يوم عسير فذلك يومئذ يوم عسير على الكافرين غير يسير على الكافرين غير يسير على الكافرين غير يسير. ذرني ومن خلقت وحيدا ذرني ومن خلقت وحيدا ذرني ومن خلقت وحيدا وجعلت له مالا ممدودا وجعلت له مالا ممدودا وبنين شهودا وبنين شهودا وبنين شهودا ومهدت له تمهيدا ومهدت له تمهيدا ومهدت له تمهيدا ثم يطمع أن أزيد ثم يطمع أن أزيد ثم يطمع أن أزيد. இந்த 15 ஆயத்து இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி உள்ள புது பாடமாகவே எடுத்துக்கொள்ளுங்க. இந்த 15 ஆயத்தை பாடமாத்து சொன்னால் போதுமானது. அடுத்தடுத்த ஆயத்துகள் இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த நாட்களில் நாம் சொல்லுவோம். ஏன்னா உங்களுக்கு பாடம் ரொம்ப தாமதப்படுத்தி கொடுக்கறதுனால சிறிய சிறிய ஆயத்துகளாகவே ஒரு 15 ஆயத்துக்களை தேர்ந்தெடுத்து இன்றைய புது பாடத்தை நாம் நிறைவு செய்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் நாளை ஒரு புது பாடத்தில் சந்திப்போம். ஆஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.